முத்தைத் தருபத்தித் திருநகையத்திக்கிரை சத்திச் சரவண முத்திக் குருவித்து குருபர என ஓதும். முக்கட்பரமர்க்குச் சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து முவர்க்கத் தமரரும் அடிபேண. பத்து தலை தத்த கணைதொடு ஒற்றை கிரிமத்தை பொருதொரு வட்ட பகல் வட்ட திகிரியில் இரவாக. பத்தற்கிரதத்தைக் கடவிய பச்சை புயல் மெச்சத் தகுபொருள் பட்சத்தொடு ரட்சித்தருளுவது ஒரு நாளே. தித்தித்தைய ஒத்த பரிபுர நிறுத்தப்பதம் வைத்துப் பயிரவி திக்கொக்க நடிக்க கழுகொடு கழுதாட. திக்கு பரியட்ட பயிரவ தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திரப்ப உரி த்ரி திரிகடக என ஓத. ஒத்துப்பறை கொட்ட களமிசை குக்கு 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 குத்தி புதை புக்கு பிடியென முதுகூகை. கொற்புற்றிட நற்பற்ற உணரை வெட்டிப் பலியிட்டு குலகிரி ஒத்துப்பட ஒத்து புரவல பெருமாளே.